Praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். இது JLM திருச்சபையுடைய பைபிள் குவிஸ். உங்களை எல்லாரையும் இந்த எபிசோடுக்கும் நான் வரவேற்கிறேன். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் புத்தகத்திலிருந்து 10 கேள்விகளை நான் கேட்டிருந்தேன். சங்கீதம் புத்தகத்தில் 150 அதிகாரங்கள் இருக்குது இல்லையா? அதனால இந்த வாரம் கூட அதே சங்கீதம் புத்தகத்திலிருந்து 10 கேள்விகளை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 10 வசனங்களும் நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடிய வசனங்கள் தான். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மனப்பாடம் பண்ணுறோமோ வேதாகமத்தில் இருக்கிற வசனங்களை, அது நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் இல்லையா? அதனால இன்றைக்கும் கூட 10 வசனத்தை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வசனங்கள்லேருந்து ஒரு வார்த்தையை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பேன். அந்த ஆப்ஷன்ஸ்லேருந்து விடுபட்ட வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. கண்டுபிடிச்சி அந்த வசனத்தை முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மனப்பாடம் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ வசனங்கள் வருகிறது, கேள்விகள் வருகிறது, பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட பதில்களை தெரிவிங்க. Okay friends, all the best.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேள்விகளெல்லாம் பார்த்தீங்களா? 10 கேள்விகளுக்கும் விடை கண்டுபிடிச்சிங்களா? கண்டிப்பாக அந்த ஆப்ஷன்ஸ்லேருந்து கரெக்டான பதில் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு சுலபமாக தான் இருந்திருக்கும். அதே போல் அடுத்த வாரமும் கூட இன்னும் 10 கேள்விகளை நான் எடுத்துகிட்டு வரப்போகிறேன். பாருங்கள், பார்த்து உங்கள் விடைகளை தெரிவிங்க. அதே போல் எங்கள் ப்ரோக்ராம் எப்படி இருக்குது, எங்கள் குவிஸ் ப்ரோக்ராம் எப்படி இருக்குது அப்படின்னு கூட உங்களோட கருத்துக்களை நீங்கள் எங்களோட கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, ஒருவேளை ஏதாச்சும் மாற்றங்கள் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை கூட எங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எங்களுடைய குவிஸ் ப்ரோக்ராமை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனம் உள்ளதாக தான் இருக்கும். வருகிற வாரங்களில் கண்டிப்பாக எங்கள் ப்ரோக்ராம்ஸ் எல்லாவற்றையும் பாருங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இருக்கிற எல்லா ப்ரோக்ராமையும் நீங்கள் பார்த்து ஆசீர்வாதம் பெறுங்கள் அப்படின்னு கூட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் எப்போதும் சொல்கிறது போல தான், இதை மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வாரம் மறுபடியும் உங்களை எல்லாம் மீட் பண்ணுற வரைக்கும் thank you and God bless you.